மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் அஷ்டலட்சுமி திருவிழா இரண்டாம் நாள் நிகழ்வாக சிறப்பு நிகழ்ச்சிகளும் ஜோதிட ஜாம்பவான்களுடைய சிறப்பு கருத்தரங்கமும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நம்மளுடைய திண்டுக்கல் சின்ராஜ் ஐயா, டி ஆர் கோபு ஐயா, பஞ்சாங்க ஆசிரியர் நாராயணன் ஐயா அவர்களுடைய ஸ்பீச், vaastu துரைசாமி ஐயா, அனைவருடைய அனைவருடைய ஸ்பீச்சும் இப்ப நடக்க இருக்கு. கொஞ்சம் வெளியில இருக்க ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட அன்பர்கள் கொஞ்சம் உள்ள வந்து உட்காருங்க. சஞ்சீவா, ரஞ்சீவ், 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 ஓகே. நான் பார்த்தேன் ஐயா. நிர்வாக குழு உறுப்பினர்கள், நிர்வாக பொறுப்பாளர்கள் கொஞ்சம் வெளியில இருக்கிறவங்க உள்ள கொண்டு வந்து கொஞ்சம் உட்கார வைங்க வரிசையா. சாப்பிடாதவங்கள கொஞ்சம் சாப்பிட வைங்க. லைவ் ஓகேவா? பேச சொல்லிடலாமா? ஓகே. ஐயா எல்லாம் அப்படியே கொஞ்சம் எல்லாம் அமருங்க. இப்பொழுது வாஸ்துவை பத்தி சில குறிப்புகள் நம்ம vaastu ரஞ்சீவ் ஐயா நமக்காக இருக்கிறார். பூஜை அறையின் வாஸ்துக்கள் என்ற தலைப்புல ஒரு பூஜை அறை எப்படியெல்லாம் இருக்கணும், நம்ம எப்படியெல்லாம் வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு சிறிய விளக்கங்களோட ஐயா நம்மளோட இணைகிறாரு. அவரை இந்த இடத்துல ஒரு வரவேற்பை கொடுத்து அவருடைய கருத்துக்களை நம்மளோட பகிர இருக்கிறாரு. கொஞ்சம் எல்லாம் அமைதியா உட்கார்ந்து கண்டிப்பா இதை வந்து நீங்க நோட்ஸ் எடுத்து நீங்க பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களை தொடர்ந்து நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். நம்ம இங்க உட்காந்துட்டு செல்போன்னாலாம் நம்ம செல்போன் எப்பனாலும் பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ரீல்ஸ் பார்க்கறதா இருக்கட்டும், வாட்ஸ்அப் பார்க்கறதா இருக்கட்டும், எப்பனாலும் பார்த்துக்கலாம். இங்கே கிடைக்கக்கூடிய இந்த ஜோதிட தகவல்கள் மறுபடியும் எங்கேயும் கிடைக்காது. மீண்டும் அடுத்த வருஷம் நம்ம ஜோதிட திருவிழா நடத்துவோம். ஆனா இந்த தகவல்கள் மீண்டும் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காது. அதனால இந்த பொன்னான ஒரு வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி பூஜை அறையின் vaastu என்ற தலைப்பில் அவர் உரையாற்ற இருக்கிறார் உங்களிடையே.
மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஜோதிட திருவிழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான மதிய வணக்கம். எனக்கு வந்து முகுந்தன் முரளி ஐயா வந்து ஒரு அருமையான ஒரு தலைப்பு வந்து கொடுத்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தலைப்பு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறை, வாஸ்துவில் உங்கள் வீட்டு பூஜை அறை அப்படிங்கிற ஒரு அருமையான தலைப்பு வந்து முகுந்தன் முரளி ஐயா வந்து எனக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த தலைப்புல இன்னைக்கு வந்து கடவுள் இல்லாத இடம் வந்து கிடையாதுங்க. அப்ப கடவுள் வந்து தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கடவுள் இல்லாத இடம் வந்து கிடையாது. இன்னைக்கு வந்து நம்ம கட்டடம் கட்டுறோம், அது வாஸ்துப்படி கட்டுறோம். ஆனா கட்டடத்துல கடவுளுக்காக அமைக்கக்கூடிய இடம் வந்து எந்த இடத்துல அமைக்கணும் அப்படிங்கிற குழப்பம் வந்து இன்னைக்கு நிறைய பேத்துக்கிட்ட இருக்குங்க. அப்ப இந்த கடவுளுக்காக அமைக்கக்கூடிய பூஜை அறை வந்து கட்டடத்துல எங்க அமைக்கலாம், இது எந்த எந்த இடத்துல அமைக்கிறது சிறப்பா இருக்கும்? அப்ப அஷ்ட திக்குகள்ல கடவுள் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க, அதனால எந்த இடத்துல வேணாலும் அமைக்கலாமா அப்படிங்கிற சில கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லதான் இந்த நான் வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பூஜை அறைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பூஜை அறையில என்ன இருக்கும்? பொதுவா வந்து சாமி படங்கள் வந்து வச்சிருப்போம். அப்ப சாமி படங்கள் வந்து என்ன மாதிரி நம்ம வந்து பூஜை அறையில வந்து பயன்படுத்தி நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாந்தம் குணமுள்ள தெய்வங்களை வந்து பூஜை அறையில வச்சு வழிபடுறது சிறப்புங்க. அடுத்து பூஜை அறையில சாமி படம் வைக்கிறோம் அப்படின்னா எல்லா ப படங்கள் வந்து அந்த பூஜை அறையோட மேற்கு சிவத்துல மாட்டி கிழக்கு முகமா பார்த்து இருக்க மாதிரி வந்து சாமி படங்களை வந்து மாட்டணுங்க. ரெண்டாவது, அந்த இப்ப வந்து மேற்கு சுவத்துல வந்து பூஜை சாமி படத்தை மாட்டிட்டு கிழக்கு முகம் நோக்கி இருக்கும். நம்ம எப்படி நின்று வழிபடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தெற்கு பக்கம் நின்று வடக்கு முகம் நோக்கி சாமியை வந்து வழிபடுறது வந்து ரொம்ப சிறப்பா இருக்குங்க. அப்ப இதுல வந்து பொதுவா வந்து பூஜை அறை வந்து எங்க அமைக்கலாம், கட்டடத்துல வந்து எங்க அமைக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் சொல்லக்கூடியது ஈசானிய மூலை, வடகிழக்கு மூலையில வந்து பூஜை அறை அமைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தென்மேற்கு தென்மேற்கு மூலை, கன்னி மூலையில வந்து பூஜை அறை அமைக்கலாம் அப்படிங்கிறது தான் பொதுவான விஷயங்களா சொல்லுவாங்க எல்லாருமே. அப்ப இந்த ரெண்டு இடமும் கரெக்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு இடமும் இந்த இடம் கரெக்ட் தான். ஆனா இந்த வடகிழக்கு மூலையில அமைக்கக்கூடிய பூஜை அறைக்கும் தென்மேற்கு மூலையில அமைக்கக்கூடிய பூஜை அறைக்கும் சில விதிகள் உண்டு. அப்ப இந்த விதிகளை வந்து நீங்க பின்பற்றீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துல பூஜை பூஜை அறை வந்து வைக்கலாம். அப்படி நம்ம வந்து இதை பின்பற்றல, நம்மளால பின்பற்ற முடியாது அப்படின்னா இந்த இடத்துல அமைக்காம விட்டுறது வந்து சிறப்பு. அப்ப வடகிழக்கு மூலை, வடகிழக்கு மூலை ஈசானியத்துல வந்து பூஜை அறை அமைக்கணும் அப்படின்னா என்ன என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும்? அப்ப முதல்ல வந்து வடகிழக்கு மூலை ஈசானியத்துல வந்து பூஜை அறை அமைக்கிறீங்கன்னா அந்த பூஜை அறையானது ஒரு எட்டுக்கு எட்டு அது மினிமம் அளவு இருக்கணுங்க. அப்ப எட்டுக்கு எட்டு அளவு உள்ள பெரிய ரூமா வந்து வடகிழக்கு மூலையில வந்து பூஜை ரூம் அமைச்சிங்க அப்படின்னா சிறப்பா இருக்கும். எட்டுக்கு எட்டு அளவு இருந்தா மட்டும் போதுமா அப்படின்னு அந்த பூஜை அறையில கிழக்கு பக்கம் வடக்கு பக்கமும் ஒரு நாலுக்கு மூணு அளவாவது பெரிய ஜன்னலா வைக்கணும். ஆனா நடைமுறையில நம்ம பண்றோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. பூஜை அறைக்கு வந்து பெரிய ரூமா இருக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலுக்கு நாலு வடகிழக்கு மூலை ஈசானிய மூலையில ஒரு சின்ன ரூமா வந்து போட்டுருவோம். அந்த ரூம்க்கு போட்டது மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு டோர் ஒண்ணு போட்டுருவோம். பூஜை ரூமுக்கு பூஜை ரூமுக்கு டோர் போட்டுருவோம். வென்டிலேஷனுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டோம். ஏன்னு கேட்டீங்க, அந்த ஈசானிய பகுதியை வந்து முழுசும் நம்ம கவர் பண்ணிடுவோம். அந்த இடத்துல வந்து தீபம் வந்து ஏத்துவோம். பூஜை ரூம்ல தீபம் அணையக்கூடாது அப்படிங்கிறதுனால அதை வந்து வென்டிலேஷன் இல்லாமையே நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்படி வந்து ஈசானியத்துல சிறிய அளவுல பூஜை ரூம் பண்ணக்கூடிய கட்டடங்கள் எல்லாம் வந்து ஆஹ் அந்த வீட்டு உரிமையாளருக்கு வந்து வளர்ச்சி முன்னேற்றத்தை வந்து கொடுக்கறது இல்லைங்க. அப்ப வடகிழக்கு மூலையில ஒரு பூஜை அறை அமைக்கிறீங்க அப்படின்னா மினிமம் எட்டுக்கு எட்டு அளவுல பூஜை அறை அமைச்சிங்க அப்படின்னா சிறப்பா இருக்குங்க. அடுத்து வடகிழக்கு திசை. ஆஹ் வடகிழக்கு வடகிழக்கு பார்த்துட்டோம். அடுத்து வந்து கிழக்கு திசை. அப்ப கிழக்கு திசை வந்து என்ன, எதுக்குண்டான பகுதி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வீட்டுல உள்ளவங்களோட உடல் ஆரோக்கியம், அறிவு, ஆஹ் ஆண்களோட திறமையை வந்து குறிக்கக்கூடியது வந்து கிழக்கு பகுதிங்க. அப்ப கிழக்கு பகுதியில வந்து நீங்க வந்து பூஜை அறை அமைச்சிங்க அப்படின்னா, கிழக்குனா கிழக்கு மைய பகுதி, மைய பகுதியில பூஜை அறை அமைச்சிங்கன்னா இது அந்த வீட்டின் உரிமையாளருக்கு வந்து வளர்ச்சி முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும்.
அடுத்து தென்கிழக்கு. தென்கிழக்குல வந்து பொதுவா வந்து தெற்கு மூலை பயன்படுத்துவோம், சமையல் அறைக்கு பயன்படுத்துவோம். அப்ப இந்த சமையலறை வந்து இருக்கக்கூடிய இடத்துல பூஜை அறை வந்து சிறப்பா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிறப்பா இருக்காதுங்க. உதாரணத்துக்கு நீங்க கூட சொல்லலாம், தீபம் நெருப்பு தானே, அப்ப தென்கிழக்கு அக்னி பகுதியில வந்து நெருப்பு வந்து நான் பூஜை விளக்கேத்தி பயன்படுத்துறேன் அப்படி அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா அது வந்து அப்ப முடிஞ்ச அளவுக்கு வந்து பூஜை அறையை வந்து தென்கிழக்கு அக்னி மூலையில வந்து பயன்படுத்துறத வந்து தவிர்த்துருங்க. அடுத்து தெற்கு பகுதி. தெற்கு வந்து தெற்கு திசை வந்து பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா யமனுக்குரிய திசை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுல வந்து தெற்கு பகுதி வந்து எதெல்லாம் குறிக்கும்? தெற்கு பகுதி வந்து அந்த வீட்டோட ஆஹ் உரிய ஓனரோட செலவுகள், சேமிப்பை தரக்கூடியது. அவர் என்ன அளவு செலவு பண்றாரு, அப்ப எந்த அளவுக்கு அவர் சேமிப்பு வச்சிருக்காரு, செலவுகளை வந்து குறிக்கக்கூடியது. இந்த இடம் வந்து தெற்கு வந்து வீட்டினோட உள்ளவர்களோட உடல் நலம், அதிகாரம், முன்னேற்றம், துணிச்சல், தைரியம் இது போன்ற விஷயங்களை வந்து இது பண்ணுங்க. அப்ப தெற்கு திசையில வந்து பூஜை அறை வந்து வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெற்கு மைய பகுதியில பூஜை அறை வந்து வைக்கலாங்க. இது வந்து இது அந்த வீட்டினோட உள்ளவங்களோட ஆயுள் ஆரோக்கிய முன்னேற்றத்துக்கு வந்து வழிவகுங்க. அப்ப தெற்கு பக்கத்துல வந்து பூஜை அறை வைக்கிறீங்கன்னா தெற்கு மைய பகுதியில பூஜை அறை இருக்குங்க. ஆனா அதுல வைக்கக்கூடிய சாமி படங்கள் வந்து மேற்கு சுவத்துல கிழக்கு முகம் பார்த்து வந்து வைக்கிறது சிறப்புங்க. அடுத்து தென்மேற்கு பகுதி. பொதுவா வந்து சொல்லக்கூடியது வந்து தென்மேற்கு பகுதியில பூஜை அறை வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தென்மேற்கு பகுதியில நான் முதல்ல சொன்ன மாதிரி இதுக்கு உண்டான சில விதிகள் உண்டு. அப்ப தென்மேற்கு பகுதியில பூஜை அறை வைக்கிறீங்கன்னா அந்த ரூம் வந்து எட்டுக்கு எட்டு ஈசானியத்துல வைக்கிற மாதிரி ஒரு எட்டுக்கு எட்டோ ஒரு பத்துக்கு பத்து ரூமோ வந்து வைக்கக்கூடாதுங்க. பொதுவா வந்து தென்மேற்கு மூலை வந்து ஆஹ் மே மேற்கு வந்து ஆண்களுக்கு உண்டான பகுதி, தெற்கு வந்து பெண்களுக்கு உண்டான பகுதி. அப்ப ஆணும் பெண்ணும் இணையக்கூடியதுதான் தென்மேற்கு மூலை. அப்ப தென்மேற்கு மூலையில பூஜை அறை இல்லாம நீங்க பெட்ரூம் அமைக்கிறது வந்து சிறப்பா இருக்குங்க. அப்ப தென்மேற்கு மூலையில வந்து நீங்க பூஜை அறை அமைக்கிறீங்க அப்படின்னா அந்த ரூம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பொதுவா வந்து பூஜை அறையில சாமி படங்கள் மட்டும் வச்சுட்டு காலி இடமா விட்டுருவோங்க. அந்த ரூம்ல வந்து வெயிட் போட மாட்டோம். பொதுவா வந்து தென்மேற்கு பகுதி நம்ம வந்து வெயிட் போட்டு யூஸ் பண்ணணும். அப்ப நம்ம வெயிட் போடுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பூஜை அறை வைக்கும் போது சாமி படங்களோட நிப்பாட்டிக்கிறோம். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வெயிட் கொடுக்கறது கிடையாது. அப்ப இது வந்து தப்புங்க. அப்ப தென்மேற்கு மூலையில பூஜை அறை வந்து அவ்வளவு சிறப்பு கிடையாதுங்க. ஆனா வந்து தென் மாவட்டங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தென் மாவட்டங்கள் இந்தாண்ட ஈரோடுக்கு இந்த பக்கம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா ஊர்லேயும் வந்து மற்றது அமைப்பு எங்க எது எப்படி இருந்தாலும் தென்மேற்கு மூலையில தான் பூஜை அறை போடுறாங்க. தென்மேற்கு மூலையில பூஜை அறை நீங்க போடுறீங்க அப்படின்னா மினிமம் சைஸ்ல சின்னதா போட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து தென்மேற்கு பூஜை அறை வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. அப்ப பூஜை அறை வேற எங்க போடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான்கு மூலைகளை தவிர வீட்டினோட மையப்பகுதியில எங்க வேணாலும் போடலாங்க. அப்ப நான்கு மூலைகள்ல வந்து மூலைக்கு கார்னருக்கே கொண்டு போய் பூஜை அறை போடாம மையத்துல போடுறது சிறப்புங்க. அப்ப எந்த பக்கம் நம்ம வந்து பூஜை அறை போட்டாலும் அந்த பூஜை அறையில நம்ம வைக்கக்கூடிய படங்கள் வந்து மேற்கு சுவத்துல மாட்டி கிழக்கு முகம் நோக்கி இருக்க மாதிரி சாமி படங்களை வந்து நீங்க வந்து பயன்படுத்துங்க. ஆஹ் முடிந்த அளவுக்கு வந்து பூஜை அறையில வந்து சாந்தமான ஆஹ் முகங்கள் உள்ள தெய்வ படங்களை வச்சு வழிபடுறது சிறப்பு வீட்டுல. அதே மாதிரி நிறைய பேர் வந்து சிலைகள் விக்கிரகங்கள்லாம் வச்சிருப்பாங்க. அப்ப இது வந்து நிறைய பேர் தெரியாமையே இருக்காங்க. அப்ப வீட்டுல வந்து விக்கிரகங்கள்லாம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்பது இன்ச் முக்கால் அடிக்கு குறைவான சிலைகளை வந்து நீங்க வந்து வீட்டுல வந்து நீங்க வச்சு பயன்படுத்தலாம். அதுக்கு மேல வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து கோவில்கள்ல வந்து முறையான வந்து அதுக்கு உண்டான பூஜைகளோ அதுக்கு உண்டான இதெல்லாமே செய்வாங்க. ஆனா நம்ம வந்து டெய்லி செய்வோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா செய்ய மாட்டாங்க. நடைமுறையில சாத்தியம் கிடையாது. அதனால விக்கிரகங்கள்லாம் வீட்டுல வந்து ஒரு ஒன்பது இன்ச்சுக்கு முக்கால் அடிக்கு கம்மியா இருக்க மாதிரி நீங்க வந்து பூஜை அறையில வச்சு நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா சிறப்பா இருக்குங்க. அடுத்து நிறைய பேர் வந்து ஹால்ல வந்து இன்னைக்கு வந்து பூஜை ரூம் வந்து கபோர்ட்ல கேபினெட்ல பண்றாங்க. ஹால்ல பூஜை அறை வைக்கலாமா அப்படிங்கிற டவுட்லாம் நிறைய பேத்துக்கு இருக்குங்க. அப்ப ஹால்ல வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஹால்ல அந்த ஹாலோட தென்மேற்கு மூலை தென்மேற்கு மூலையில நீங்க கபோர்டோ இல்ல செல்ஃப் லாப்ட் மாதிரி வச்சு நீங்க வந்து பூஜை அறை பயன்படுத்துறது சிறப்பா இருக்குங்க. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து பொதுவான சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து மேற்கு மைய பகுதியில வந்து இன்னைக்கு பூஜை அறை அமைக்கும் போது நிறைய வீட்டுல வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தென்மேற்கு மூலையில நம்ம பெட்ரூம் போட்டுருவோம். அடுத்து தென்மேற்கு மூலைக்கு அடுத்து அடுத்து வந்து அந்த பெட்ரூம்க்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருப்போம். பாத்ரூம்க்கு இப்ப வந்து சென்டர்ல மேற்கு மைய பகுதியில பூஜை அறை போடும்போது பின்னாடி வந்து எனக்கு அந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வருது. அந்த பாத்ரூம் செவரும் இந்த பூஜை ரூம் செவரும் வந்து இணைய இணையலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நிறைய சந்தேகம் இருக்கு. ஒருத்தர் வந்து இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அமைக்கலாம் அப்படின்வாங்க. ஒரு சிலர் வந்து இதை இணைக்க கூடாது. அதுக்காகவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாத்ரூம்க்கு ஒரு செவரும் அதுக்கு இடையில கேப் விட்டு திருப்பி பூஜை அறைக்கு ஒரு செவரும் வச்சு இடையில பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாமா? இது வந்து பெரிய சந்தேகமா இருக்கு. அப்ப வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்ரூமோட செவுத்துல வந்து நம்ம வைக்காம இருக்கிறது சிறப்புங்க. அப்படி வேற வழி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடம் இருக்கும் இடத்தில் இடம் நமக்கு இருக்கு அப்படின்னா முதல்ல வந்து அந்த பெட்ரூம்க்கு உண்டான அட்டாச் பாத்ரூமை கொடுத்துட்டு அடுத்து பாத்ரூம்க்கு அடுத்து ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா, ஒரு சின்ன இடம் மினிமம் ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா மாதிரி கொடுத்துட்டு அடுத்து நீங்க பூஜை அறை வச்சீங்க அப்படின்னா மேற்கு மையத்துல சிறப்பான அமைப்பு வந்து இருக்குங்க. அடுத்து வடக்கு பக்கம் வடக்கு மையத்துல வந்து பூஜை அறை வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வடக்கு மையத்துல இது வந்து வடக்கு பக்கம் மையத்துல பூஜை அறை வந்து எந்த வீட்டுக்கு செட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேற்கு வாசலும் தெற்கு வாசலும் உள்ள மனைகள் வீடுகளுக்கு மட்டும்தான் இந்த வடக்கு மையப்பகுதியில அமையக்கூடிய பூஜை அறை வந்து நல்லா அமையுங்க. ஏன்னா நம்ம வந்து வடக்கு வாசலும் கிழக்கு வாசலும் வச்சுட்டோம், போர்டிகோ தான் இருக்கும். அப்ப போர்டிகோல போய் நம்ம பூஜை அறை வந்து வைக்க முடியாது. அப்ப தெற்கு வாசல் மேற்கு வாசல் உள்ளவர்கள் ஆஹ் வடக்கு மையப்பகுதியில பூஜை அறை அமைக்கிறது வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கும். அப்படி ஆஹ் அடுத்து ஆஹ் அப்ப இந்த பூஜை அறையை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நான்கு மூலைகளை தவிர்த்து வீட்டுல மையப்பகுதிகளை அமைக்கலாம். எந்த பகுதியில அமைச்சாலும் அந்த அறையின் அறையினோட தென்மேற்கு மூலையை வந்து பூஜை அறை வந்து கொண்டு போறது வந்து சிறப்பா இருக்குங்க. அப்ப பூஜை அறையை வந்து சரியா வந்து நம்ம அமைச்சோம் அப்படின்னா கடவுளோட அனுகிரகம் எல்லாமே நமக்கு வந்து பெற்று ஆஹ் வளமாக நலமாக வாழ வந்து இறைவன் அருள் புரிவார் அரு அருள் புரிவார் என்று இந்த ஒரு அருமையான அரங்கத்தில் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த திரு முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். அனைவருக்கும் நன்றி. இந்த ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா.